வேலைகள் மிக மும்முரமாக நடந்து வருகிறது. அதற்கு அச்சாரமாக நமது திருநெல்வேலி சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் இன்று அவர்கள் சார்பாக வெள்ளியை நமக்கு உபயமாக தந்துள்ளார்கள். அவரோடு வந்திருந்தவர்களும் இன்று வெள்ளி உபயமாக கொடுத்துள்ளார்கள். இதே போல நெல்லை கோமான் அவர்கள் இன்று வெள்ளியை உபயோகமாக தந்துள்ளார்கள். இது போல நெல்லைவாழ் பக்தர்கள் மற்றும் நெல்லையப்பர் கோயில் பக்தி கொண்ட அனைத்து உள்ளங்களும் பெருந்திரளாக அவர்கள் வந்து மனமுவந்து வெள்ளியை தந்து கொண்டிருக்கிறார்கள். பணமாக தரக்கூடியவர்கள் பணமாக தந்து கொண்டிருக்கிறார்கள். விரைந்து இந்த தேரை முடிக்க வேண்டும். அதற்கு பக்தர் பெருமக்கள் தங்களாலான இயன்ற அளவுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம் இந்த நேரத்தில். அதே போல விரைந்து வரக்கூடிய ஆணி திருவிழாக்கூடிய பூர்வாங்க வேலைகள் அனைத்தும் மிகச் சிறப்பாக நடந்து வருகிறது. எனவே ஆணி பெருந்திருவிழா நடந்து முடிந்தவுடன் வெள்ளித்தேர் தேரோட்டம் நடத்த திருத்தேர் வெள்ளோட்டம் நடப்பதற்கு ஏதுவாக பெரும் திரளாக மக்கள் வெள்ளி உபயமாக தந்து உதவிட வேண்டும் என்று இந்த தருணத்தை கேட்டுக்கொள்கிறேன்.
யானை யார் நன்கொடை?
அரசு தரப்பு உபயமாக செய்யப்படுகிறது. இது முழுக்க உபயதாரர் மூலமாக தான் செய்யப்படுது. முழுமையாக உபயதாரர் மூலமாக.
சார், யானை யார் நன்கொடையா கொடுக்க முன் வந்திருக்காங்களா?
அதுக்கு நிறைய இருக்கு, நிறைய வந்திருக்கு. இது வரைக்கும் 175 கிலோங்கிறது வந்து ஒரு நபர் இல்லை.
இல்ல சார், யானை யானை யானை
யானைக்கு வந்துங்க ஏகப்பட்ட ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு. நிறைய பேர் யானை வந்து உபயோகமா தரதுக்கு சொல்றாங்க.
விட்டாதான் வரும்னு சொல்லியிருக்காங்க.
சரிங்க, இப்போ நம்ம திருக்கோயிலுக்கு வந்து கோசாலை அதே மாதிரி இருக்கு. இந்த கோசாலைக்கு யார் வேணாலும் இன்னைக்கு நினைச்சாங்கன்னா உடனே ஒரு பசுங்கன்னுமோ அந்த பசுவோ வாங்கி கொடுத்துடலாம், அதை வாங்கிக்கலாம். ஆனால் யானைங்கிறது வந்து அப்படி இல்லை. அதற்கு ஏகப்பட்ட விதிமுறைகள் இருக்கு. சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ஏகப்பட்ட ரூல்ஸ்லாம் இருக்கு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நமது திருக்கோயில் யானை தவறி 12/1/2024 அன்னைக்கு தவறுச்சு. அதற்குரிய அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை இப்போ தான் வந்திருக்கு. இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல அது இயற்கையான மரணம் அப்படிங்கிறது அது வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம விண்ணப்பிக்கவே முடியும் அதை வச்சு. அதனால அது வந்தாச்சு, அதை வச்சு நம்ம விண்ணப்பிச்சிருக்கோம். இப்போ அவங்க நிறைய கேட்டிருக்காங்க. இப்போ உள்ள சட்டத்திட்டப்படி என்ன சொல்றாங்கன்னா, குறைந்தது 10 ஏக்கர் கொண்ட வனச்சூழல் உள்ள இடம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்குரிய இடத்தை ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். நெல்லையப்பர் கோயிலுக்கு உண்டான இடம் மனோன்மணி சுந்தரனார் யூனிவர்சிட்டிக்கு அடுத்தாக்குல தொடர்ந்து பல ஏக்கர் இடம் இருக்கு. அதுல முதல்ல உள்ள முன்னாடியில உள்ள ஒரு 10 ஏக்கர் இடத்த சுத்தப்படுத்தி அதற்கு ஒரு வனச்சூழல் உள்ள மரம் நடுறதுக்கு உண்டான ஏற்பாடுகள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கு. எல்லாத்தையுமே நம்ம முழுமையாக ஒன்று ஒன்றாக செய்து கொண்டிருக்கிறோம். பல உபயதாரர்கள் இருக்காங்க. ஆனா அதுக்குரிய வழிமுறைகளும் வழிகாட்டுதலும் கடுமையானதா இருக்கு. அதற்கு யாரு வந்து முடியுமோ அது அவங்கள்ட்ட தான் நம்ம வாங்க முடியும்.
அப்ப விரைவில் அது ஏற்பாடுகள்லாம் பண்றேன்னா அப்ப விரைவில் வர வாய்ப்பு இருக்கும்.
கண்டிப்பா வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை வந்து மாற்றுக்கிறதே கிடையாது. ஏற்கனவே யானை வந்து இந்த திருக்கோயிலில் வந்து பல 100 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து யானை இருக்கு. இந்த கோயில்ல திருக்கோயில்ல நமக்கு நம்மகிட்ட இருக்க இன்னைக்கு ரெக்கார்டு பிரகாரம் 100 ஆண்டு நம்ம இந்த இப்ப இறந்து போன காந்திமதி யானையை கிட்டத்தட்ட 45 ஆண்டுகளுக்கு மேலாக இருந்தது. அதற்கு முன்னால் நயினார் என்ற யானை ஒரு 6-7 வருடத்துக்கு இருந்தது. அதற்கு முன்னால் யானை ஒரு 40 வருடத்துக்கு இருந்த இதற்காக 100 ஆண்டுக்கு யானை தொடர்ந்து இருக்கக்கூடிய இதற்கு யானையை வைத்து நிகழ்த்தக்கூடிய நிகழ்வு அன்றாடம் கஜ பூஜை, அது போக மாதாந்திர திருவிழாக்களில் யானையின் பங்களிப்பு என பல இது இருக்கிறதுனால கண்டிப்பாக யானை திருக்கோயிலுக்கு அவசியம். அதனால திருக்கோயிலிருந்து நாங்கள் முறையாக அறநிலைத்துறை கமிஷனருக்கு நாங்கள் எழுதியிருக்கிறோம். அதன் அந்த பெர்மிஷன் உரியதெல்லாம் வந்ததுக்கு அதுக்கப்புறம் வனத்துறை மூலமாகவும் இதர துறை மூலமாகவும் யானை பெறப்படும்.
சரி, ஓகே.
விதிகளுக்கு உட்பட்டு யானை பெறப்படும்.
ஓகே.
வெளிச்சமா சரி. அனைவருக்கும் வணக்கம். அருள்மிகு நெல்லையப்பர் காந்திமதி அம்பாள் கோயில் இன்றைக்கு வெள்ளித்தேர் வழங்குவதற்காக எங்களால் இயன்ற உதவி இன்றைக்கு உதவி செய்திருக்கிறோம். ஏற்கனவே நிறைய பக்த பெருமக்கள் 175 கிலோவுக்கு மேலாக ஏற்கனவே உபயோகமாக வழங்கியிருக்கிறார்கள். அதே நேரத்தில் ஏற்கனவே பழைய வெள்ளித்தேர் ஏற்கனவே இங்கே ஒன்று இருக்கிறது, அதையும் சுத்தப்படுத்தி சேர்த்து வெகு விரைவிலே வெள்ளித்தேர் உருவாக்கப்படும் என்பதை நமது அறங்காவலர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதேபோல் நெல்லையப்பர் கோயிலுக்கு வந்து 2004ஆம் ஆண்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதற்கு முன்பு ஒரு 30 ஆண்டு காலமாக கும்பாபிஷேகம் நடைபெறாமல் இருந்தது. நான் அமைச்சராக வந்தபோதுதான் அதற்கான முயற்சி எடுத்து அன்றைக்கு இருந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா அவருடைய தலைமையிலே அந்த நெல்லையப்பர் கோயில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. நிறைய பணிகள் நடைபெற்றது. அறங்காவலர் குழு தலைவரை நியமித்து அதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்றது. இப்பொழுது கூட யானை இறந்து விட்டது. ஆனால் யானை வாங்குவதற்கு உத்தரகாண்ட் மாநிலத்திலிருந்து நாங்கள் முயற்சி செய்திருக்கிறோம். அந்த மாநிலத்தில் முதலமைச்சரை கேட்டிருக்கிறோம். அங்கு 2 குட்டி யானைகள் இருக்கிறது. அதை வாங்குவதற்கு மத்திய அரசுடைய விதிப்படியும் மாநில அரசுடைய பரிந்துரையின்படியும் அதற்கான முயற்சியை ஈடுபடும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, நெல்லையப்பர் காந்திமதி அம்பாளுடைய பக்தர்கள் அனைவரும் இன்னும் கோவிலுக்கு நிறைய தேவையான விஷயங்களை வெள்ளிகளை உபயோகமாக வழங்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன்.
அன்புமணி ராமதாஸுக்கு பேச்சுவார்த்தைக்கு பாஜக மறைமுகமா சப்போர்ட் பண்ணது, பேச்சுவார்த்தை சமரச பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு தகவல் போகுது.
அது அவங்களுடைய உள்கட்சி பிரச்சனை.
இல்ல, தமிழகத்துல நீங்க தான் இருக்கீங்க மாநில தலைவரா. அப்படின்றப்ப அமித்ஷா மூலமா நீங்க எதுவும் தரையை வந்து சமரச பேச்சுவார்த்தை எதுவும்?
இல்லை, எங்களை பொறுத்தவரையில் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களாக இருந்தாலும், மதிப்புக்குரிய ராமதாஸ் அவர்களாக இருந்தாலும், மற்றபடி ஏனைய கட்சிகளாக இருந்தாலும் எல்லா கட்சிகளுமே ஒன்றாக இருந்து திராவிட முன்னேற்ற கழக அரசிற்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம்.
அன்புமணி ராமதாஸ் பின்னாடி பாஜகவும் ராமதாஸ் பின்னாடி ஆளும் திமுகவும் இருக்கிறதா அந்த பிரச்சனைக்கு காரணம்னே சொல்லுவாங்க.
அப்படிலாம் ஒன்றும் சொல்ல முடியாது. நாங்கள் யார் பின்னாலையும் இல்லை.
அது இல்ல, கூட்டணிக்கு வந்து அடுத்த வரக்கூடிய கூட்டணியில அவர் அன்புமணி ராமதாஸ் பாஜக கூட்டணியில தொடரணும்.
ஏற்கனவே பாராளுமன்றத்தில் எங்களோட கூட்டணி இருந்தாங்க. தொடர்ந்து அவர் கூட்டணியில் வர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய விருப்பமே தவிர யாருடைய பின்னணியில் இருந்து இயக்குவதாக ஒன்று இருந்து சொன்னால் அது சரியான கருத்து இல்லை.
நீங்க வந்து அன்னைக்கு சென்னையில சொல்லும்போது வந்து திமுக கூட்டணியில இருந்து தேர்தல் நெருங்கும் போது கட்சிகள் பிரிந்து வரும்னு சொல்லியிருக்கீங்க. இதுக்கு முன்னாடி அவர் திருமாவளவன் சொல்லும்போது அவர் பாஜக அதிமுக கூட்டணி உடைஞ்சு போயிடும் கடைசி நேரத்துல. என்ன காரணம் இது போன்ற நிலைப்பாடுகள் தொடர்ந்து? அது யதார்த்தம் அப்படிதான் இருக்கா, இல்ல வந்து கட்சிகள் அப்படி சொல்ல வேண்டிய நிலை ஏற்படும்?
இது அவரு மதிப்புக்குரிய திருமாவளவன் சொல்வது வந்து சரியான கருத்து கிடையாது. அவர் அப்படி விருப்பப்படுறாரு, உடஞ்சி போகணும் அப்படின்ட்டு அவர் விருப்பப்படுறாரு. நான் என்ன விருப்பப்படுறேன்னா அவர் அங்கிருந்து வெளியே வரணும்னு நான் விருப்பப்படுறேன்.
கோவில்கள், இந்து கோவில்களில் உள்ள மின்கட்டணம் பார்த்தீங்கன்னா ஸ்லாபே வந்து மினிமம் ஸ்லாப் வந்து 5 ரூபா 8 ரூபா அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்காங்க. பிற வழிபாட்டு தலங்கள்ல மின்கட்டணம் வந்து 3 ரூபா 5 ரூபா அந்த வழி அந்த ஸ்லாப் வச்சிருக்காங்க. இது ஒரு ஆர்டிஐ வந்து இது விவகாரமா வெளியாகி பெரிய பேச பொருளா அமைஞ்சது. இது எப்படி பாக்குறீங்க? ஏற்கனவே மின்துறை அமைச்சர் நீங்க வரைக்கும்
இல்லை, அதுல ஏற்கனவே பாகுபாடு இருக்குது. முன்னாடி ஆரம்ப காலத்துல இருந்து அந்த மாதிரி ஒரு டேரிஃப் வச்சிருக்காங்க. அது தமிழக அரசாங்கம் வந்து எல்லா கோயில்களுக்கும் எல்லா மத வழிபாட்டு தலங்களுக்கும் ஒரே மாதிரியா கட்டணத்தை கொண்டு வர வேண்டும். இல்லைன்னா நம்ம 10 மாசம் தான் இருக்கு ஒருங்க. அதுக்கு பிறகு நம்ம வந்த பிறகு அதே மாதிரி ஒரே அடியாக எல்லாத்துக்கும் சமமான கட்டணத்தை நம்ம கொண்டு வந்துடும்.
மாதத்திற்கு ஒரு முறை மின் கட்டணங்கிறது வந்து நிதியை பொறுத்து தான் செய்ய முடியும்னு மின்துறை அமைச்சர் சொல்லியிருக்காங்க.
இங்க வரும்போது சொன்னார்
இங்க வரும்போது திருநெல்வேலி வரும்போது தான் சொல்லியிருக்காரு, மாதத்துக்கு ஒரு முறை மின் கட்டணம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சாங்கன்னு கேட்டதுக்கு நிதி காலம் கணியட்டும் செய்யறோம் அப்படின்னு.
காலம் கணியட்டும் நிதி.
அவங்க தேர்தல் வாக்குறுதியிலே மிக முக்கியமானது ஒன்றுன்னா எல்லா மின் கட்டணமும் மாதந்தோறும் ரீடிங் எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி தான் சொன்னாங்க. அவங்க தேர்தல் அறிக்கையில சொன்னா எல்லாத்தையும் செஞ்சுட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. இது செய்யலை. குடும்பத்துக்கு எல்லாத்துக்கும் 1000 ரூபா கொடுக்கணும்னு சொன்னாங்க. 2.5 வருஷம் கழிச்சு பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு தான் அதை கொடுத்தாங்க. இப்படி அவங்க வந்து தேர்தலுக்கு தேர்தல், நாளுக்கு நாள் சூழ்நிலையை கருத்தில் கொண்டு தான் அவங்களுடைய தேர்தல் அறிக்கையும் அவங்களுடைய ஆட்சி பலனும் இருக்குதே தவிர மக்களுடைய நலன் கருதி மக்கள் நலன் சார்ந்து அவங்களுடைய ஆட்சி இல்லைங்கிறது சொத்து வரி உயர்வு, மின் கட்டண வரி உயர்வு, ஆக அறிவிக்கப்படாமல் சொத்து வரி உயர்வு ஆண்டு ஒன்றுக்கு, அறிவிக்கப்படாமல் மின்கட்டண உயர்வு 6% ஆண்டு ஒன்றுக்கு, இது மக்களுக்கு பெருத்த சுமை ஏற்படுத்துகிறது. பால் விலை உயர்ந்திருக்கிறது. ஆக வீட்டில் வந்து இன்னைக்கு என்னன்னா சொத்து வரி கட்டுறதா, கரண்ட் பில் கட்டுறதா, பால் வாங்குறதாங்கிறதா இன்னைக்கு எல்லாம் பிரச்சனையாக இருக்குது. விலைவாசி ஒரு பக்கம் உயர்ந்துகிட்டே போகுது. இதுக்கெல்லாம் முழுக்க காரணம் திமுக அரசாங்கம். அரசு ஊழியர்களுக்கு நீ ஓய்வூதிய ஓல்டு ஓய்வூதிய பென்ஷன் நீ கொடுக்கல. 50,000 ஆசிரியர்கள் இன்னைக்கு பணி இல்லாமல் இருக்காங்க. டிஆர்பி எக்ஸாம் முடிச்சுட்டு பணி இல்லாமல் இருக்கிறாங்க. இதெல்லாம் அவங்களுடைய தேர்தல் அறிக்கையில வந்த உடனே சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி செய்வோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு எதுவுமே அவங்க செய்யற மாதிரி இல்லை. கூட்டணியை நம்பி இன்னைக்கு தைரியத்தில் இருக்கிறாங்க.
சார்
கடந்த நிதி ஆயோக் கூட்டத்தில் முதலமைச்சர் கலந்து கொள்ள தமிழகத்திற்கு மத்திய அரசு எதுவுமே தரலன்னு கலந்துக்கிறார். இந்த கூட்டத்துக்கு போயிருக்கிறார், எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இந்த கூட்டத்துக்கு முதல்ல கலந்து கொள்வதாக இருந்தது.
போறாரு அறிவிப்பு.
ஒரு பெரிய நீண்ட நெடிய அறிக்கையெல்லாம் விட்டிருந்தார் கலந்து கொள்ளாததுக்கு கடந்த வருஷம்.
ஆமா,
ஏன் பேசுறவங்க வெளியே போங்க. சரி சரி சொல்லுங்க.
சரி,
கலந்து கொள்ள மாட்டேங்கிற சொன்னாங்க. அதற்கான காரணத்தையும் சொன்னாங்க. ஆனா அதுக்கு பிறகு நேற்று பத்திரிகைகளோட ஒரு பேட்டி கேட்டாங்க. நான் சொல்லலை, பத்திரிகையில ஒரு நிருபர் கேள்வி கேட்டாங்க. என்ன கேட்டாங்கன்னா, ஒருவேளை டாஸ்மாக் ஊழல்ல வந்து தன்னுடைய மகன் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு பதிலாக அதற்காக சந்திக்க போறாரா அப்படி கேட்டாங்க. அதுக்கப்புறம் நான் சொன்னேன், எனக்கு தெரியல, அவர் முதலமைச்சர் பிரைம் மினிஸ்டரை பார்க்க போறாரு இல்லை அப்படிங்கிற செய்தி முதல்ல போறாருன்னாங்க, அப்புறம் இல்லை அப்படின்னாங்க. ஒருவேளை அவர் பார்க்க போகணுங்கிறது ஆழ் மனதில் இருந்திருக்கிறது மட்டும் உறுதியாக தான் இருக்கு.
இந்த நகை கடன்களுக்கு வைக்கிறதுக்கு 9 வகையான விதிமுறைகள் வந்திருக்கு. அது சாமானிய மக்களின் தலையில இடி இறக்குற மாதிரி இருக்குன்ற மாதிரி நிதியமைச்சர் சொல்லியிருக்காரு.
9 விதிமுறைகள்
இல்லை,
விதிமுறைகள் கடுமையாக்கப்பட்டிருக்கு. ஏன்னா கந்து வட்டிக்கு இது வழிவகுக்க வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா நீங்கள் ஆர்பிஐ, நிதியமைச்சர், மத்திய அரசு தான் எல்லாமே. அப்படின்றப்ப ஏதாவது உங்கள் தரப்புல கோரிக்கை வைக்க வாய்ப்பு.
அதாவது என்னன்னா, இப்போ நீங்கள் ஒரு நகையை வந்து பேங்க்ல அடகு வைக்க போறீங்க அப்படின்னாக்கி உங்கள் நகை தாங்கிறது ஒரு ப்ரூஃப் வேணும். இதுக்கு முன்னால் அது கிடையாது. இப்போ முன்னாலெல்லாம் ஆதார் அட்டை இந்தியாவில் கிடையாது. இப்போ ஆதார் அட்டை கொண்டு வந்திருக்கோம். எதுக்காக கொண்டு வந்திருக்கோம்னா எல்லாமே ஒரு அடையாளம் தெரிய வேணும் அப்படின்னு. இப்போ என்ஆர்சி ஆக்டை கொண்டு வந்தோம். எதுக்காக கொண்டு வந்தோம்னா, நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு மாயை திமுக ஆட்சி என்ன பண்ணுவாங்கன்னா, இங்குள்ள இஸ்லாமியர்கள்லாம் வெளியேற்றுறதுக்காக வேண்டி கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு ஒரு பொய்யான ஒரு மாயையை ஏற்படுத்துறாங்க. ஆனால் உண்மையில் என்ன, மேற்கு வங்காளத்திலிருந்து எல்லாரும் தீவிரவாதிகள் ஊடுருவி வர்றாங்க. இதை தடுப்பதற்காகத்தான் அவங்க சட்டத்தை கொண்டு வந்தார்களே தவிர இங்கே இருக்க இஸ்லாமியர்கள் ஒரு பாதிப்பு கூட இதுவரையிலும் 15 ஆண்டுகள் ஆயிடுச்சு. மூணாவது முறையாக பிரைம் மினிஸ்டர் இருக்காங்க. எந்த விதமான ஒரு பாதகமான சூழ்நிலையும் இல்லை. அதனால இந்த மாதிரி சில விதிமுறைகளை கொண்டு வருவாங்க, நாளடைவில் அது சரியாயிடும்.
நிர்வாக ரீதியான சிக்கல் இருக்கு, அதை வரவேற்கிறீங்களா நீங்க? அதை
இல்லை, அதாவது என்ன, நிர்வாக ரீதியாக சிக்கல் இருந்தால் கூட அது வந்து எப்படின்னா நம்ம நகை வந்து உங்களுக்குள்ள தெரியணுமா இல்லையா? நீங்கள் இப்போ நம்ம தம்பிட்டு வந்து எடுத்துட்டு போய் நீங்கள் இப்போ அடகு வச்சு பேசாம போயிட்டீங்கன்னாக்க
இத்தனை காலகமா இருந்த பழமையான நகைகள் 100 ஆண்டுகளுக்கு முன்பு வீட்டில் வச்சிருந்த நம்ம முன்னோர்கள் வச்சிருந்த நகைகள்.
இத்தனை காலம் அது அவசியம் இல்லை. ஆனால் என்ன பொறுத்தவரை தனிப்பட்ட முறையில் அப்படின்னா சில கடுமையான நடவடிக்கைகள் இருந்ததுனாக்கி அதை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுறது தப்பு இல்லை.
வெஸ்ட் பெங்கால்ல இருந்து தான் தீவிரவாதிகள் ஊடுருவுறாங்கிறது ரொம்ப வெஸ்ட் பெங்கால் வழியாக
ஜஸ்ட் வழியாக அங்கேருந்து கிழக்கு பாகிஸ்தான்லேருந்து
அது வழியாக உள்ள வாராங்கிறது ரொம்ப பகிரங்கமான விமர்சனமா இருக்குது. ஒரு மாநில அரசு அந்த எல்லாம் அங்கே நம்மளுடைய பாதுகாப்பும் இருக்குது, அதை தாண்டி ஒரு மாநில அரசுடைய பாதுகாப்பும் இருக்கு. தீவிரவாதிகள் அந்த வழியாகத்தான் ஊடுருவுறாங்கன்னு ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டா இருக்குது. அது எப்படி எடுத்துக்கொள்றீங்க?
அங்கேருந்து வர்றாங்க இல்லையா? எல்லாருமே வெஸ்ட் பெங்கால் அங்கேருந்து வெஸ்ட் பெங்காலுக்கு வர்றாங்க. வெஸ்ட் பெங்காலுக்கு எல்லாம் அடைக்கலம் கொடுக்குறாங்க, புரியுதா? வெஸ்ட் பெங்காலில் வந்து உள்ளே வந்துடுறாங்க, அங்கேருந்து இங்கே எல்லாம் வந்துட்டு இருக்காங்க. அதை தான் சொன்ன தவிர தீவிரவாதிகளோட அங்கேருந்து வர்றாங்க, அந்த வழி வகுப்பு.
சார், மதுரையில் மேற்கு தொகுதி அதிமுக கோட்டையா தொடர்ந்து 3 முறை செல்லூர் ராஜு ஜெயிச்சுட்டு இருக்காரு. இப்ப அந்த மேற்கு தொகுதியை திமுகவும் விஜய் போட்டியிட வாய்ப்பு இருப்பதாகவும் தொடர்ந்து வந்து அதுக்கான ஏற்பாடுகளும் நடந்துட்டு இருக்கு.
அவர் மேற்கு தொகுதியில் அவர் போட்டியிட்டா நம்ம எப்படி பார்க்க முடியாது.
கூட்டணி கட்சியில இருக்கீங்க நீங்க.
நம்ம வந்து என்ன, அந்த கூட்டணி தேர்தல் நேரத்தில் யார் யாருக்கு என்ன சீட் அலாட் ஆகுதோ அதன்படி தான் நம்ம நிற்க முடியும் தவிர அது கூட்டணியுடைய தலைவர்கள் என்ன முடிவு பண்ணி யாருக்கு எந்த தேர்தல் அப்படிங்கிறது
திருநெல்வேலி தொகுதியில மொத்தம் எத்தனை தொகுதி பாஜக சார்பில் கேட்க வாய்ப்பு?
தேர்தல் வரட்டும்.
பாஜகவும் அதிமுகவும் வந்து கூட்டணி வச்சது தமிழக மக்களுக்கு எடப்பாடி செஞ்ச துரோகம்னு நேற்று வந்து KS அழகிரி சொல்லியிருக்காரு.
தேர்தல் பணிகள்.
அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவர் சொல்றது யாருக்குமே தெரிஞ்சிருக்காதுன்னு நினைக்கிறேன். அப்படிப்பட்ட நபர். அதாவது எப்படின்னா, ஒரு கூட்டணி ஒன்று ரெண்டு பேர் ஒன்றா சேர்றது துரோகம் அப்படின்னா, அப்போ KS அழகிரியும் திமுக ஒன்றா சேர்ந்தா அது நல்லது. இது எந்த விதத்தில் இது என்ன கேள்வியும் சரியில்லை, அவர் சொன்ன பதிலும் சரியில்லை. இது சரியான கேள்வியா? இது ஒரு கூட்டணி கட்சி ஆட்சி அமைக்கணும்னு நினச்சி நாங்கள் வச்சிருக்கோம். இது துரோகம்னு எப்படி எடுத்துக்க முடியும்?
முன்னாடி வந்து நாங்க சேர மாட்டோம் அப்படின்லாம் வந்து எடப்பாடி தரப்புல இருந்து ரொம்ப அவங்க அமைச்சர், முன்னாள் அமைச்சர்கள் எல்லாமே சொல்லிட்டு இருந்தாங்க.
இல்லை, நான் உங்களை பார்த்து கேட்குறேன். இதே இது கலைஞர் அவர்கள் வந்து இந்திரா காங்கிரஸ் கூட்டணி கிடையாது, புரிஞ்சுதா? அவங்களுக்கு கூட்டணி கிடையாது. மதுரைக்கு இந்திரா காந்தி அம்மையார் வர்றாங்க, கல்லை தூக்கி அடிக்கிறாங்க. திமுக கருப்பு கொடி போராட்டங்கள்ல கல்லை தூக்கி அடிக்காங்க, அடிச்சு ரத்தம் வருது. கலைஞர் கேட்காங்க, என்ன தெரியுமா கேட்காங்க? நீங்களாம் பிறந்திருக்க மாட்டீங்க, எது தெரியுமா? அம்மையாருக்கு அடிபட்டதால் வந்த ரத்தமா? அதுதான் என்னால் இப்போ சொல்ல முடியும், லைவ்ல ஓடிட்டு இருக்கு. அடிபட்டதால் வந்த ரத்தமா அப்படின்னு கேட்குறான். அதுக்கப்புறம் 6 மாதம் கழிச்சு நேருவின் மகளேவா நிலையான ஆட்சி தாங்கிறாங்க. அப்போ அதெல்லாம் நல்லது, இது துரோகமா? அது துரோகமா, இது துரோகமா? என்ன தம்பி ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறீங்க?
சரி,
அவங்களே என்ன இது? சொல்லுங்க, பதில் சொல்லுங்க.
சார், தமிழர்களின் தாய்மொழியா கீழடியை பாக்குறோம். கீழடிக்கோட உண்மைக்கு பாஜக எப்பயுமே எதிரிதான் எம்பி சு வெங்கடேசன் பண்ணியிருக்காரு.
யார் சொல்லியிருக்கா?
சு வெங்கடேசன். சு வெங்கடேசன். அந்த அமர்நாத் அறிக்கையை இன்ன வரைக்கும் வெளியிட மாட்டாங்க. தொடர்ந்து தமிழர்களோட அந்த வரலாறையும் சிறப்பையும் வெளிக்கொண்டு வராம தடுத்துட்டே இருக்காங்க மாதிரி.
அதாவது தமிழருடைய உணர்வையும் சிறப்பையும் நீங்க ஐநா சபைக்கு போனாலும் சரி, அயோத்திக்கு போனாலும் சரி, திருக்குறள் 63 மொழியில மொழிபெயர்த்தது நமது மோடி அவர்கள். இன்னைக்கு எங்க போனாலும் தமிழை பற்றியும் தமிழ் பெருமையை பற்றி தான் பேசிட்டு இருக்காங்க. குஜராத்தில் தமிழ் சங்கமம், காசியில தமிழ் சங்கமம், இப்படி தமிழுக்கு பெருமையை சேர்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய தான் நம்முடைய பிரைம் மினிஸ்டர். சு வெங்கடேசன் சொன்ன கருத்தெல்லாம் சரியான கருத்து கிடையாது.
போர் நடந்ததை பத்தி காங்கிரஸ் கட்சி தொடர்ந்து விமர்சனங்களை முன்வைக்குது. வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து பாகிஸ்தான் கிட்ட சொல்லிட்டு தான் அந்த போரை முன்னெடுத்தாரு அல்லது அந்த தாக்குதலை தொடர்ந்தாருங்கிறது வந்து ஒரு குற்றம் அப்படிங்கிறத ஒரு கடுமையான விமர்சனமா சொல்றாங்க. இதை எப்படி பாக்குறீங்க விமர்சனம்?
அதாவது வீரபாண்டிய கட்டபொம்மன் இருக்கக்கூடிய இடத்துல தான் எட்டப்பன்னு இருந்தான். காட்டி கொடுக்குற கூட்டம் நாட்டில் இருந்துக்கிட்டே தான் இருக்கு. நம்ம என்னைக்கு மனித ஜென்மம் பிறந்தோம், அதனால ஒருத்தன் காட்டி கொடுக்குற கூட்டம் இருந்துகிட்டு தான் இருக்கு. அதனால காங்கிரஸ் கட்சியை வந்து என்னைக்குமே காட்டி கொடுக்குது. காஷ்மீர் மாநிலம் நீங்கள் போகிறதுக்கு காரணமே காங்கிரஸ் கட்சி. ஹரிசிங் தான் முதலமைச்சராக இருந்தார். நேருவால தான் இன்னைக்கு இதை இன்னைக்கு இவ்வளோ தூரம் ஆகிப்போச்சு காஷ்மீர் இஷ்யூ. அதனால் அவங்கள பற்றிலாம் பேச முடியாது.
இல்ல, அவர் ஒரு எதிர்கட்சியினுடைய தலைவரா இருக்கிறாரு. அவர் சொல்லக்கூடிய விமர்சனங்களோ அல்லது அந்த கொள்கையை சாதாரணமா கடந்து போக முடியாது. அதுக்கு பதிலளிக்க வேண்டிய தேவைன்னு ஒண்ணு இருக்குல்ல மாநில மத்திய அரசு.
இன்னைக்கு 26 பேரை மனைவி முன்னால, 10 வயசு சிறுவன் முன்னால நேர விட்டு ஏகே பாட்டி சுட்டு போடுறான் ரச கலப்பி. அதை பார்த்துட்டு எப்படி பேசாம இதை வந்து போய் அவங்க பேசி வச்சு அடிக்கான்னு சொன்னா இதெல்லாம் ஒரு எப்படி பேசி வச்சு உங்க
இல்ல, தாக்குதல் அவங்க வந்து விமர்சனம் பண்ணல, தாக்குதல் நடத்துனதை விமர்சனம் பண்ணல. ஆனா தாக்குதல் நடத்துனதை பாகிஸ்தான் கிட்ட ஏன் சொல்லிட்டு செஞ்சீங்க அப்படிங்கிற அதை தான் வந்து கேள்வியா முன்வைக்கிறாங்க. தாக்குதல் நடத்துனதை யாரும் விமர்சனம் பண்ணல.
இதெல்லாம் சொல்லிட்டு எப்படி செய்வாங்க? இதெல்லாம் தாக்கு நம்ம குண்டு போடும்போது சொல்லிட்டு நாங்கள் உங்களுக்கு குண்டு போடுறோம்,
வெளியுறவுத்துறை அமைச்சர் சொன்னதை தான் அவருக்கு குறிப்பிட்டு பேசுறாரு.
அவர் வெளியுறவுத்துறை அமைச்சர் நாங்கள் சொல்லிட்டு தான் செஞ்சோம்னா போர் தொடுக்கணும்
ஆமா, அப்படித்தான் பேசியிருக்கிறாரு. அதுதான் அவர் சொன்னதை, அவர் பாகிஸ்தான் கிட்ட சொன்னதை தான் ஒரு குற்றம் அப்படின்னே விமர்சனம் பண்றாரு.
இல்லை, அவங்க போர் தொடுக்கணும்னு தான் சொன்னாங்களே தவிர நாங்கள் குண்டு போடுறோம் நீங்கள் ஒதுங்கிடுங்கன்னு சொல்லிட்டு குண்டு போட்டாங்களா? அப்படி இல்லைல்ல. இதெல்லாம்
நெல்லையப்பர் கோயில் திருவிழா 8ஆம் தேதி ஜூலை 8 நெல்லையப்பர் கோயில் திருவிழா.
சார் திமுக ஆட்சியில
இன்னும் சாலைகள் செப்பனிடாமல் இருக்கு. கடந்த ஆண்டும் வந்து சாலைகள் சரியில்லாததால தான் பல்வேறு பிரச்சனைகள் வந்துச்சு. மாநகராட்சி தொடர்பான எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலைங்கிறது மக்களோட குற்றச்சாட்டு.
உடனடியாக நானும் கமிஷன்கிட்ட பேசுகிறேன், சம்மந்தப்பட்ட அமைச்சர்கிட்ட பேசி உடனடியாக நடவடிக்கை.
சார் திராவிட ஆட்சி, திராவிட திமுக ஆட்சியில வந்து கோவில்கள் கரெக்டாக பராமரிக்கப்படுதா இல்ல இன்னும் சிலை திருட்டு? இப்ப சமீபத்தில் கூட சிலை திருட்டு மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டுச்சு. நம்ம அருகில் இருக்கக்கூடிய மாவட்டத்திலே காளி தேவி சிலை திருடிட்டு போயிட்டாங்க. சிலை திருட்டு இன்னும் தொடருதா இல்லை தடுக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கா? கோயில் சொத்துக்கள் பாதுகாக்கப்படுதா இந்த திமுக ஆட்சியில?
என்னை பொறுத்த மட்டும் நம்ம என்னுடைய தொகுதியில் இருக்க கோயிலெல்லாம் நல்ல முறையில் நான் சொல்கிற வேலைகள் எல்லாமே நடக்கும்.
நெல்லை தொகுதி மட்டும்.
என்னுடைய கண் பார்வையில் இருக்கக்கூடிய தொகுதிகள் நல்ல முறையில் இருக்கு.
சார், அந்த சிலை கடத்தல்லாம் இன்னும் தொடர்ந்து அதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுன்னு எம்ஜிஆர் சொல்லியிருக்கார். ஆனாலும் திருடன் இருந்துக்கிட்டு தான் இருப்பான். நம்ம தொடர்ந்து நம்ம பாதுகாத்துக்கிட்டு தான் இருக்கணும். போதுமா?